ஒவ்வொருத்தருமே எதுக்காக பிறக்கிறோம்? எதுக்காக பிறக்கிறோம்? கர்மாவை அனுபவிக்க.
ம்.
அதாவது ஒரு குழந்தை இந்த உலகத்தில் பிறக்குது, தொப்புள் கொடி வெட்டுற நேரம். அந்த குழந்தை பிறந்ததுக்கப்புறம் அந்த குழந்தைக்கு தேவையான பால், சாப்பாடு, அடுத்து அது வளர்கிறதுக்கு தேவையான துணிமணி, படிப்பு, வேலை, கல்யாணம்னு ஒவ்வொரு ஸ்டேஜ்லேயும் நமக்கு என்னென்னா ஒவ்வொன்றும் நமக்கு தேவையாக இருக்குது.
ம். ம்.
இப்போ எது இல்லை எது வேணும் அப்படிங்கிறது நமக்கு கிடையாது, எல்லாமே நமக்கு தேவையாக இருக்குது. ஒரு சிலருக்கு அது ஈஸியாக கிடைக்குது, ஒரு சிலருக்கு அது கஷ்டப்பட்டு தான் கிடைக்குது.
ம். ம்.
சரிங்களா? அப்போ அந்தந்த பிறந்த நட்சத்திரம், அப்போ ஒருத்தருடைய அதாவது ஜாதகத்தில் வந்து நமக்கு எழுதியிருப்பாங்க, மாதா கர்ப்பத்தில் சென்றது போக நின்றது இருப்புன்னு எழுதியிருப்பாங்க ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னா. ஏன்னா நம்ம பிறந்த அந்த நட்சத்திரம், நம்மளுடைய முற்பிறவி, இந்த ஆத்மா முற்பிறவியில் எந்த நட்சத்திரத்தில் அந்த திசை நடந்து முடியுதோ அதிலிருந்து தான் இந்த பிறவியில் அந்த நட்சத்திரம் நமக்கு தொடரும்.
ம்.
அதுதான் நட்சத்திர கர்மா அப்படின்னு நம்ம பேசியிருக்கோம். ஏன்னா ஒவ்வொருத்தரும் ஒரு கர்மா இருந்தால் தான் பிறப்பாங்க. எந்த ஒரு ஜீவனும் இந்த உலகத்தில் ஒரு ஜனிக்குது அப்படின்னா அது அதனுடைய கர்மாவினுடைய அடிப்படையில் தான் பிறக்கும்.
ம்.
அப்போ நம்ம பிறந்தது எதனுடைய அடிப்படையில் நமக்கு என்ன கிடைக்கும், என்ன கிடைக்காது. ஒரு சிலர் பார்த்திங்கன்னா ஜாலியாக இருப்பாங்க, பணம் இல்லைனாலும் ஜாலியாக இருப்பாங்க.
ம்.
ஒரு சிலர் பணம் நிறைய இருக்கும், ஆனால் அவங்களால என்னவா இருக்க முடியாது, ஜாலியாக இருக்க முடியாது. அப்போ ஒரு சிலர் பார்த்திங்கன்னா எப்பவும் வேலை வேலை வேலைன்னு போயிட்டே இருப்பாங்க.
ம்.
ஒரு சிலர் பார்த்திங்கன்னா எந்த வேலையுமே செய்ய மாட்டாங்க, அவங்களுக்கு தேவையானது வந்துக்கிட்டே இருக்கும்.
ம்.
அந்த மாதிரி இருக்கு இல்லையா? இப்போ ஒவ்வொரு நம்ம நட்சத்திரத்துக்கும் நம்ம என்ன விதி கொடுப்பினை இருக்குது, என்ன அதிகமாக நமக்கு கிடைக்கும், என்ன நமக்கு இல்லாதது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். இது வந்து நம்ம இப்போ நம்ம நட்சத்திரத்துக்கு பார்த்துருவோம். நெக்ஸ்ட் வந்துன்னா அடுத்தடுத்த தசாபுத்தி வழியாக நமக்கு அது எப்படி கிடைக்குங்கிறத நம்ம நெக்ஸ்ட் டைம் நம்ம பேசுவோம்.
ம். ம். ம்.
ஏன்னா முதல்ல இதில் தெளிவாயிட்டா அது வந்து நமக்கு தெரிஞ்சுக்கலாம்.
ம்.
ஏன்னா இப்போ ஒருத்தர் வந்து கேது நட்சத்திரத்தில் பிறந்துட்டாங்கன்னா கேது திசை சுக்கிர திசை அப்படின்னு திசை மாறி வந்துக்கிட்டே இருக்கும் இல்லையா?
ம்.
அப்போ அவங்களுக்கு அப்பப்போ அந்த மாற்றங்கள் நமக்கு கிடைக்கும்.
ஓகே.
ஓகேங்களா? இப்போ முதல்ல வந்து நம்ம ஃபஸ்ட்டு 1 5 9னா என்னன்னு தெரிஞ்சுக்கணும்.
ம். ஓகே.
ஏன்னா 1 5 9 அப்படின்றது என்னன்னா, 1ன்னா ஜாதகர், 5ஆம் இடம்னா பூர்வ புண்ணியஸ்தானம், 9ஆம் இடம்னா பாக்கியஸ்தானம். அப்போ இந்த 1 5 9னா ஜாதகருக்கு என்ன தேவையோ அதெல்லாமே கிடைக்கும். பூர்வ புண்ணியஸ்தானம் நல்லாயிருக்கும், பூர்வீக சொத்து கிடைக்கும், 9ஆம் இடம்னு சொல்லக்கூடிய பாக்கியஸ்தானம் கிடைக்கும், தந்தையாருடைய சொத்து கிடைக்கும், தந்தையாருடைய ஆதரவு கிடைக்கும்.
ம்.
இந்த மாதிரி அவங்க நினைச்சு என்ன சம்பாதிக்கிறாங்களோ அதை அவங்க அனுபவிப்பாங்க.
ஓகே.
அதாவது 9ஆம் இடம் நல்லா இருந்தால் தான் நம்ம சம்பாரித்து நம்ம அனுபவிக்க முடியும்.
ம்.
இல்லைன்னா நம்ம சம்பாதிப்போம், யாரும் அனுபவிச்சுட்டு போயிடுவாங்க.
புரியுது.
புரியுதுங்களா? அந்த மாதிரி இப்போ இந்த 1 5 9 அப்படிங்கிறது அப்படின்னா ஜாதகருக்கு என்னெல்லாம் தேவையோ அதெல்லாம் ஈஸியாக கிடைக்கும், தேவைக்கு கிடைக்கும்.
கிடைக்கும்.
இதில் வந்து அதிகமாக கிடைக்காது. ஏன்னா இந்த 1 5 9னாலே வந்து பார்த்திங்கன்னா இருக்குது ஆனால் இல்லை, அந்த மாதிரி
இருக்குது இல்ல. ம்.
இருக்குது ஆனால் இல்லை. ஏன்னா என்ன தேவையோ, இப்போ அவங்க வந்து எனக்கு ஒரு 10 ரூபா போதும் அப்படின்னு நினச்சாங்கன்னா அந்த 10 ரூபா தான் கிடைக்கும். அந்த 10 ரூபாய்க்கு மேலே கிடைக்காது.
ஓ!
அவங்களுக்கு என்ன தேவையோ அதை கொடுக்கறது தான் இந்த 1 5 9. அப்போ ஒரு ஜாதகத்தில் 1 5 9ஆம் பாவம் நல்லா இருந்தாலே முதல்ல என்னென்னா நமக்கு தேவையானது தேவையானப்ப நமக்கு கிடைக்கும் அப்படிங்கிறது. ஆனால் பெரிய லெவலில் கிடைக்காது.
ம்.
சரிங்களா? அடுத்தது 2 6 10. இதுதான் வந்து நம்மளுக்கு கணக்கே. இந்த ஒரு 4 விஷயந்தான். 3 7 11, 4 8 12, இதுக்குள்ளே தான் ஜாதகமே அடக்கம்.
ம்.
ஏன்னா இந்த 12 கட்டத்துக்குள்ளே தானே எல்லாமே இருக்கும்.
எல்லாமே இருக்கு.
அப்போ இந்த 12 கட்டத்துக்குள்ளே யாருக்கு என்ன கொடுப்பனை இருக்குது அப்படிங்கிறத பார்ப்போம்.
ம்.
இப்போ 2 6 10 என்ன அப்படின்னா, 2ஆம் இடம்னா பணம், 6ஆம் இடம்னா வேலை, 10ஆம் இடம்னா கௌரவம், ஜீவனம்னு சொல்லுவாங்க.
ம்.
இப்போ ஒருத்தர் வந்து ஐடென்டிஃபிகேஷன் பண்ணுறது எப்படி பண்ணுவாங்க? இப்போ நீங்கள் யார் அப்படின்னு கேட்குறோம், உங்கள் பேர் சொல்கிறாங்க.
அவங்களோட தொழில், அவங்களோட அந்தஸ்து அந்தஸ்த பொறுத்து.
அடுத்தது என்ன கேட்குறாங்க, நீங்கள் என்ன தொழில் பார்க்குறீங்க? அப்போ அந்த தொழில் அப்படிங்கிறது தான் நமக்கு கௌரவம், அதுதான் 10ஆம் இடம்.
ஆ.
அப்போ இந்த 2 6 10 அப்படி நல்லா இருந்தால் அவங்களுக்கு பொருளாதாரம் நல்லாயிருக்கும், வேலை நல்லாயிருக்கும், நல்ல அரசாங்க உத்தியோகத்தில் இருப்பாங்க, நல்லா சம்பாதிப்பாங்க.
ம்.
10ஆம் இடம் என்பது என்ன? ஜீவனம். அடுத்தடுத்த நிலைக்கு போவாங்க. ஒரு தொழிலை அவங்க வந்து நிலையாக செய்யறதுக்கான அனைத்து விதமான தகுதிகளும் அவங்களுக்கு இருக்கும். அப்போ இந்த 10ஆம் இடம் சொல்லக்கூடிய அந்த உயர்ந்த பதவி, அடுத்த நிலைக்கு போகிறது, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே அவங்களுக்கு கிடைக்கும். இதுதான் இந்த 2 6 10. வேலை இருந்தால் பணம் வருமா?
ம்.
பணம் வந்தால் கௌரவம் வருமா?
ம். கண்டிப்பா.
வேலை இல்லைன்னா பணம் வருமா? வராது.
இல்ல வராது.
அது இல்லைன்னு பணம் இல்லைன்னா யாராவது மதிப்பாங்களா?
அந்தஸ்து இருக்காது.
மதிக்க மாட்டாங்க. இவ்வளோதான். இதுதான் ஒரு கணக்கு. சரிங்களா? அடுத்தது 3 7 11. இந்த 3 7 11 அப்படின்னா இது 3ஆம் இடம் என்பது முயற்சி. 3ஆம் இடம் முயற்சி, மனம். அப்போ இவங்க என்ன நினைக்கிறாங்களோ அதை செயல்படுத்திடுவாங்க. இந்த 11 அப்படிங்கிறது இருக்கிறதுலே மிகப்பெரிய இந்த 11ஆம் பாவத்துக்கு அவ்வளோ ஒரு அற்புதமான ஒரு தன்மை இருக்குது. ஏன்னா 11ஆம் பாவம் என்பது லாபம். காலச்சக்கரத்துக்கு 11ஆம் இடம் என்பது லாபம். அப்போ 7ஆம் இடம் அப்படிங்கிறது பார்த்தீங்க அப்படின்னாலும் சமசப்தமஸ்தானம். அப்போ மனசு என்ன நினைக்குதோ அதை அவங்க செயல்படுத்திடுவாங்க. அவங்களுடைய ஆசைகள், அவங்களுடைய தேவைகள், அவங்களுடைய எண்ணங்கள் எல்லாமே பூர்த்தி ஆகக்கூடியது இந்த 3 7 11.
ம்.
இவங்க எதுக்கும் ரிஸ்க் எடுத்துக்க மாட்டாங்க. இவங்க கவலைப்படுவாங்க. இவங்களுக்கு கவலைப்பட்டு தேவையானப்ப தான் கிடைக்கும். இவங்களுக்கு அப்படி இல்லை.
ம்.
இவங்க பாட்டுக்கு ஜாலியாக ஹாயாக இருப்பாங்க. அது பாட்டுக்கு வர வேண்டிய நேரத்தில் வந்துக்கிட்டே இருக்கும். இதுதான் வந்து இந்த 3 7 11ஓட ரகசியம். ஒவ்வொருத்தர் பார்த்தீங்கன்னா கல்யாணத்து வரைக்கும் சும்மாவே இருப்பாங்க. கல்யாணம் ஆனதுக்கப்புறம் மனைவி வேலைக்கு போகும், அந்த அம்மா சம்பாதிச்சு போட்டுட்ருக்கோம்.
இவர் ஜாலியாக இருப்பார். கேட்டால் நான் என்ன, நான் வீட்டில் எல்லாம் பார்த்துக்கிறேன், என்னுடைய ஒய்ஃப் சம்பாதிக்கிறாங்க அந்த மாதிரி. ஏன்னா அவங்களுக்கு தேவையானது கிடைச்சிரும். ஏன்னா ஏழாம் இடம் என்பது வாழ்க்கை துணை. இப்போ ஒரு தொழில் போட்டு பண்ணிட்டு இருப்பாங்க, பார்ட்னர் கஷ்டப்பட்டு வேலை செஞ்சுட்டு இருப்பான், இவர் பாட்டுக்கு ஜாலியாக இருப்பார், பணம் பாட்டுக்கு வந்துட்டு இருக்கும். அப்போ அந்த மாதிரி இந்த ஈஸியாக கிடைக்கிறது எல்லாமே 3, 7, 11. ஏன்னா நம்ம இப்போ ஒவ்வொரு நட்சத்திரத்துக்காக நம்ம கொடுக்கப்பட்டது மறுக்கப்பட்டதுன்னு சொல்லும்போது இது எல்லாமே நமக்கு முதல்ல தெரிஞ்சாதான் அடுத்தது அப்படிங்கிறதுக்காக நம்ம சொல்லிட்டே வரோம். அடுத்தது வந்து 4, 8, 12. நாலாம் இடம் என்பது வீடு, வீடு வாசல், சொத்து, சுய சொத்து அப்படிங்கிறது நாலாம் இடம்.
ம்.
8 அப்படிங்கிறது நம்ம என்ன சொல்லுவோம்னா இழப்பு, தேவையில்லாத பிரச்சனை, வம்பு, வழக்கு, அவமானம், கண்டம். அது இல்லாமல் 8 திடீர் அதிர்ஷ்டம்.
ம்.
திடீர் அதிர்ஷ்டமும் 8க்குள்ளே தான் இருக்குது. இந்த ஒரு சிலர் லாட்ரி சீட் வாங்குறாங்க, திடீர்னு கோடீஸ்வரர் ஆயிடுறாங்கிறாங்கெல்லாம் இந்த 8 கனெக்ட் ஆனால் தான் அந்த எதிர்பாராத ஒரு அதிர்ஷ்டத்தை கொடுக்கறது 8ஆம் இடம்.
அதிர்ஷ்டம்.
அடுத்தது 12ஆம் இடங்கிறது விரயம்.
கரெக்ட்.
12ஆம் இடம் விரயம். அடுத்தது சுய சொத்து, சொத்தை வந்து உருவாக்கி பலப்படுத்துறது. இது எல்லாமே சொத்து சம்மந்தப்பட்டு வரும். ஒரு வாகனம் வாங்குறாங்க, வாகனம் 4ஆம் இடம். அப்போ 4ஆம் இடம் நல்லா இருந்தால் தானே ஒரு வாகனம் வாங்க முடியும். ஒவ்வொருத்தரும் இன்னும் சைக்கிள் கூட வாங்க முடியாமல் இருக்காங்க. ஒருத்தர் பார்த்தா 4 கார் 5 கார் வச்சுருக்கிறாங்க. புரியுதுங்களா? அப்போ என்னன்னா அவங்களுடைய தேவைக்கு மீறி இது இருக்கும்.
ம்.
இப்போ 4, 8, 12 நல்லா இருந்தால் பிரச்சனையும் இருக்கும், வட்டியும் கட்டிகிட்டு இருப்பாங்க. 8ஆம் இடங்கிறது வட்டி, சொத்து இருக்கும், வட்டியும் கட்டிட்டு இருப்பாங்க. ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா கடன் வாங்கி நிறைய சொத்து வாங்கி வச்சுக்குவாங்க, வட்டி கட்டிகிட்டே இருப்பாங்க, அந்த சொத்தை காப்பாற்றி வச்சுட்டே வருவாங்க.
ம்.
அந்த மாதிரி இந்த 4, 8, 12ஆம் இடம் அப்படிங்கிறது ஒரு கணக்கு. இவங்களுக்கு வந்து இந்த 4, 8, 12 நல்லா இருந்ததுன்னா அவங்களோட ஆசையை சொத்து வாங்கணும், வாகனம் வாங்கணும், சொத்தை உருவாக்கணும், அதுக்காக வட்டி கட்டினாலும் பரவாயில்லன்னு சொல்லிட்டு பண்ணக்கூடியவங்க தான் இந்த 4, 8, 12.
12.
அதிகமாக அவங்களுக்கு கொடுக்கப்பட்டது அப்படின்னா கண்டிப்பாக அதுதான் அவங்க செயல்படுத்துவாங்க. சரிங்களா?
ஓகே சரி.
சரி, இப்போ இந்த 4 தெளிவாயிருச்சா?
4 விஷயங்கள் தான். ம்.
இப்போ நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் ஒவ்வொருத்தரும் ஒரு நட்சத்திரத்தில் பிறந்திருப்பாங்க. ஆனால் அது பொதுவானது. ஆனால் அந்த பாதம்னு சொல்லுவோம் இல்லையா, அதான் இல்லையா, அப்பாவுக்கு மகனுக்கும் ஆகாது, அப்பா சொத்து நமக்கு வராது, அப்பாவுடைய கர்மாவை தான் நம்ம வாங்கிட்டு வந்திருப்போம் பூச அனுசூத்திரட்டாதினால.
1ஆம் பாதம். ம்.
சரிங்களா? அது வந்து சூரியன் அந்த நம்ம கர்ம நட்சத்திரத்தில் பார்க்கும்போது சொல்லியிருப்போம் இல்லையா, நிறைய விஷயம் சொல்லியிருப்போம். அது எல்லாம் நம்ம கனெக்ட் பண்ணி பார்த்துக்கணும் இல்லையா?
கரெக்ட்.
அப்போ தான் நமக்கு வந்து நல்லா இருக்கும். அப்போ இவங்களுக்கு என்னென்னா 3, 7, 11 சூப்பர். மூல திரிகோணமாகவும் வந்துடுது. 3, 7, 11 ஆசைப்பட்ட விஷயங்களை அடைஞ்சிருவாங்க. அடுத்தது 4, 8, 12 ஓகே.
ம். ம்.
3, 7, 11 சூப்பர். என்னமா வாழ்க்கையை ஒரு நிம்மதியாக வாழ்ந்துடலாம். ஆட்சி 4, 8, 12 ஆட்சி. என்ன இல்லை, என்ன நீசமாக இருக்கு?
1 5 9.
1, 5, 9 இல்லை.
ரெண்டாதிபத்தியம் இல்லை. பெருசாக வேலை, உழைப்பு, அதை போராட்டம். இங்கேயும் சனி சூரியன் இல்லையா? அப்போ ஒரு வேலைக்கு போய் ஒரு கௌரவமாக ஒரு தொழில் பார்த்து ஒரு முன்னுக்கு வந்து என்னமோ அடுத்தவங்க சம்பாரித்து நாங்கள் பாட்டுக்கு வாழ்ந்துட்டு இருக்கிறோம்ப்பா, இல்லையே எதுக்குடா வம்பு அப்படின்னு அந்த மாதிரி ஒரு சில சூழ்நிலைகளை கண்டிப்பாக கொடுக்கும்.
அந்த எதுக்கு?
இந்த பூசம் அனுசம் உத்திரட்டாதினா இது பெண்ணுடைய ஜாதகமாக இருந்தால் சந்தோஷமாக வாழ்ந்துட்டு போயிடலாம்.
போயிடலாம்.
ஆணுடைய ஜாதகமாக இருந்தால் என்ன பண்ணுறது, கொஞ்ச நாளைக்கு அப்புறம் அந்த திசாபுத்தி மாறும்போது அதுக்கு தகுந்த மாதிரி மாறிக்கும்.
அவங்களுக்கு சூப்பர். இப்போ வந்து ம்.
இப்போ இவ வந்து பூச நட்சத்திரம். இப்போ இவங்களுக்கு வந்து சனி திசையில் பிறந்திருப்பாங்க இல்லையா?
ம்.
சனி திசையில் பிறந்திருப்பாங்க. அடுத்தது புதன் திசை, அடுத்தது கேது திசை, சுக்கிர திசை வருதுன்னு வச்சுக்குவோம்.
ம்.
இந்த சுக்கிரன் அவங்களுக்கு பூசத்துலேயோ அனுஷத்துலேயோ உத்திரட்டாதி 1ஆம் பாதத்திலையோ இருந்தால் சுக்கிர திசை சூப்பர்.
உத்திரட்டாதி.
அவங்க எல்லாம் 3 7 11 எல்லாம் நடந்துடும், கல்யாணம் நடந்துடும், குழந்தை பிறந்துடும், சம்பாரிச்சிருவாங்க, சொத்தை வாங்கிடுவாங்க, எல்லாம் வாங்கிடுவாங்க.
லாபம் சேமிச்சிடலாம்.
ஆனால் என்ன இருக்காது,
நிம்மதி இருக்காது. பிள்ளை பாக்கியம் குழந்தை.
குழந்தை பாக்கியம் அப்படிங்கக்கூடிய ஒரு விஷயத்த தவிர்க்கும். அந்த திசை முடிகிற வரைக்கும் அந்த அந்த திசையில் அந்த பாதம் முடிகிற வரைக்கும். இப்போ எப்படி 1 2 3 4 பாதம் பார்த்துட்டு வரோமோ அந்த மாதிரி அந்த திசைகளில் 4 பாதங்கள் நம்ம பார்க்க முடியும்.
ஒருவேளை அந்த தசா புத்திலேயே அவங்களுக்கு குழந்தைலாம் வந்துருச்சுன்னா கூட, இது நீச்சமா இருக்கிறதுனால குழந்தை பிறந்ததுக்கு அப்புறம் குழந்தையால
ஆமாம் ஆமாம், அவங்களுக்கு ஒரு ஆஸ்பத்திரி செலவு பண்ணுறது, விரை செலவு பண்ணுறது, இந்த மாதிரி ஏதாவது ஒன்று நடந்துகிட்டு இருக்கும்.
அந்த மாதிரிலாம் சரி, ஓகே. சூப்பர். இப்போ அடுத்து வந்து ரெண்டாவது பாதம் பார்க்கலாம்.
ரெண்டாம் பாதம்.
ஓகே, பார்த்துட்டு இருக்க நேயர்கள் இப்போ தான் நான் வந்து வந்திருக்கேன் அப்படின்னா, நீங்கள் வீடியோவில் கண்டினியூ பண்ணுறீங்கன்னா கொஞ்சம் வந்து ஸ்க்ரால் பண்ணி பாருங்கள். பேக்கில் உங்களுக்கு டீட்டெயில்டாக சொல்லியிருப்பாங்க. ஒரு ஒரு கிரகத்துக்கும், சாரி, ஒரு ஒரு நட்சத்திரத்துக்கும் வந்து ஒரு ஒரு பாதத்துக்கு சொல்லியிருப்பாங்க.
சரி, இப்போ வந்து முதல்ல வந்து பூசம் அனுஷம் உத்திரட்டாதி ரெண்டாம் பாதம் கன்னியில் இங்கே புதன் சனி ஒன்றும் நமக்கு பகை கிடையாது. இப்போ இவங்க வாழ்க்கையை எப்படியோ ஒன்று ஓட்டிடுவாங்க.
ம். ம்.
4 8 12 நல்லா இருக்குது, 4 8 12 நல்லா இருக்குது.
12.
ஆரம்பத்தில் கஷ்டப்படுவாங்க.
கொஞ்சம் கஷ்டப்பட்டு.
ஏன்னா ஆறாம் இடம் என்பது கஷ்டம். 6 8 அடுத்தது அதுவே வந்து வெற்றியாக மாறிடும்.
ம்.
ஆனால் ஏதோ ஒரு கடன் இருந்துக்கிட்டே இருக்கும்.
ம்.
இந்த 6 யாருக்கெல்லாம் கன்னி சம்மந்தப்படுதோ, அது கன்னி ராசியாக இருக்கட்டும், கன்னி லக்னமாக இருக்கட்டும், கன்னி சம்மந்தப்பட்ட ஆறாம் இடமாக வந்தால் அவங்களுக்கு கடன் இருந்துக்கிட்டே இருக்கணும்.
ம்.
இருந்தால் தான் வளர்ச்சி, இல்லைன்னா நோய்.
நோய் வந்துடும்.
புரியுதுங்களா? இப்போ அந்த மாதிரி அந்த கடன் பிரச்சனைகளை கொடுத்துட்டே இருக்கும். தேவையில்லாத விரயம், தேவையில்லாத வட்டி கட்டுறது, இது மாதிரியான விஷயங்கள். ஏன்னா ஆட்சியும் அதுதான், உச்சமும் அதுதான், மூலத்திரிகோணமும் அதுவே தான்.
ஓகே.
புரியுதுங்களா? அப்போ நமக்கு என்ன ஆகுது அந்த இடத்துல? அதுதான் பலமாக வேலை செய்யும்.
ம். நல்ல விஷயம்.
அப்போ சொத்து விரயமாகிறது இதெல்லாமே அவங்களுக்கு நடக்கும். என்ன நீசமாகுது? ரெண்டாம் பாதமா?
3 7. ம்.
2 6 10 இல்லாத 3 7.
2 6 10. 3 7. ஓகே.
இன்னும் 1 5 9 ஓகே ஆட்சி தான், தேவைகளுக்கு எல்லாமே பூர்த்தி ஆகும் தான்.
ம். ம்.
பட் ஆனால் என்னென்னா அந்த தேவைக்கு பூர்த்தி ஆகிற அளவுக்கு அவங்களுக்கு 2 6 10 நீசமாயிருனால கடனால் ஒரு இழப்பு, கடனால் ஒரு சொத்து விற்கிறது, இந்த மாதிரி விஷயங்களை கொடுக்கும்.
ம்.
அது இந்த பூசானு சூத்திரட்டாதி ரெண்டாம் பாதத்துன்னு ஒரு கிரக தசை நடந்துச்சுன்னா கண்டிப்பாக இதை பாருங்க, வேலை இல்லாமல்
சூப்பர்.
சும்மா உட்கார வச்சிரும். ஆட்சியாக இருக்கிறதா செயல்படும்.
செயல்படும். ஓகே. நல்லது. ஓகே. பரவால்ல, பெட்டர் தான்
பெட்ரு தான்.
நீயே சொல்லிடுமோன்றீங்களா?
பரவாயில்ல அப்படின்னு கேட்குறவங்களும் சொல்லிக்குவாங்க, பரவாயில்லப்பா என் நட்சத்திரம் ஓகே தான்.
ம். ஓகே தான். ஆனா ஜாதகத்த பார்க்கும்போது தான் டீட்டெயில்டா பார்க்கும்போது தெரியும்.
அந்த தசை வரும்போது ஆமாம்
இப்போ பொதுவா இருக்கிறதுக்கு இது வந்து ஒரு 50% கொஞ்சம் பெட்டரா இருக்கும் இல்லையா?
ஆமாம் 50 தான் இதுதான் உங்களுக்கு.
ஓகே.
அது எப்போ நடக்கும்?
ம்.
இப்போ சொத்து இப்போ பூச அனுசு உத்திரட்டாதியில் ரெண்டாம் மாதம் பிறந்தவங்க கிட்டத்தட்ட 50 வயசு ஆயிருக்கும், இன்னும் ஒரு சொத்து கூட இருக்காது.
ம்.
நம்ம சொல்லுவோம் 4 8 12 நல்லா இருக்குது, இந்த அம்மா போய் சொல்லுது நான் சொத்து வாங்கலையுமாங்க.
ம்.
அவங்களுக்கு அந்த கிரகத்தினுடைய தசை வரல, அந்த கிரகத்தினுடைய நட்சத்திரத்தில் நின்று எந்த கிரகமும் தசை நடத்தலைன்னா இப்போ என்ன செயல்படுதோ அதுதான் செயல்படும்.
ம். ம். ம்.
2 6 10 நல்லா வேலைக்கு போவாங்க, சம்பாதிப்பாங்க, எல்லாம் இருக்கும். ஆனால் சொத்து வாங்க முடியாது.
ம்.
ஆனால் என்னைக்கு இருந்தாலும் சொத்து வாங்குவாங்க.
ம். தசா புத்தியில அவங்களுக்கு கொடுக்கணும். ஓகே.
ஒரு சிலர் 60 70 வயசுல சொத்து வாங்கியிருப்பாங்க.
ம். ரொம்ப லேட். ஏன்னா அப்பதான் அவங்களுக்கு அந்த கொடுக்கணும்.
அந்த கொடுப்பனை வரும்போது அது நமக்கு இருக்கிறத எடுத்து கொடுக்கறத கொடுப்பேன், அவ்வளோதான்.
சூப்பர். ஓகே.
இப்போ புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன்.
இப்போ வந்து புரியுது. இப்போ இது வந்து மூணாம் பாதம்.
இப்போ மூணாம் பாதம், சனி பகவானுடைய நட்சத்திரம் மூணாம் பாதம்.
ஓகே. பார்த்துட்டு இருக்க நேயர்களுக்கு வந்து நம்பர் வந்து நிறைய பேர் வந்து தெரியலன்னு சொல்லியிருக்கீங்க. நான் நம்பர் சொல்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க. 7502933307. இன்னொரு நம்பர் 9345009939. இந்த நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணுங்கள். நான் தனிப்பட்ட முறையில் கன்சல்டேஷன் எடுக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. சூப்பர்.
சரி, இப்போ பூசம் மூணாம் பாதம் சரிங்களா?
ம்.
இங்கே மறுபடியும் துலாம் வீடே வந்துடும். சனி சுக்கிரன் நல்லதுதான், நட்பு தான். அதே மாதிரி சனி உச்சம். இவங்க ரொம்ப நேர்மையாக இருப்பாங்க, ரொம்ப நேர்மையாக எந்த ஒரு இதுவும் செய்ய மாட்டாங்க.
ம்.
இவங்களுக்கு செயல்படுறது வந்து 1 5 9 செயல்படும். அப்போ அவங்களுக்கு என்னென்னா அவங்களுடைய சனினாலே என்னங்க இருக்குது, ஆனால் இல்லைங்கிற மாதிரி தான்.
ம்.
அப்போ எல்லாமே இருக்குது ஆனால் எதுவுமே இல்லை அப்படிங்கிற மாதிரி அவங்களுடைய லைஃப்பை அவங்க ஓட்டிக்கிட்டு போயிடுவாங்க. சரிங்களா? ஆமாம், இவங்களும் பரவாயில்லங்கிறீங்க.
ஆ.
பூசம் 3, அனுசம் 3, உத்திரட்டாதி 3ல் பிறந்தவங்க நேர்மையாக கரெக்டாக அவங்கள இதாக தான தர்மங்கள் பண்ணிவிட்டு புண்ணியங்கள் பண்ணிவிட்டு அவங்க பாட்டுக்கு அவங்க வாழ்க்கையை ஓட்டிக்குவாங்க. சரிங்களா?
ஆட்சி வந்து 2, 6, 10.
ஓகே.
அடுத்தது நீசம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 3, 7, 11.
ம்.
4, 8, 12 இல்லை.
இல்லை. ஓகே.
சம்பாதிப்பாங்க, செலவு பண்ணுவாங்க, கோயிலுக்கு போவாங்க, தர்மம் பண்ணுவாங்க, குழந்தைங்களுக்காக செய்வாங்க. குழந்தைங்க எது கேட்டாலும் செஞ்சு கொடுத்துருவாங்க. தகுதிக்கு மீறி கூட குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுத்துருவாங்க.
ஆனால் சேமிப்பு இருக்காது.
ஆனால் சேமிப்பு இருக்காது, மனசு ஒரு நிலையில் இருக்காது,
சுய சொத்து வாங்க முடியாது.
பிரச்சனையும் இருக்காது.
ம்.
8 இல்லைன்னா பிரச்சனையும் இருக்காது.
ஓகே.
8 இல்லைன்னா பிரச்சனையும் இல்லை, விரயமும் இல்லை.
பிரச்சனை இல்லை.
சொத்து இருந்தால் தாமா விரயம், சொத்து இல்லைன்னா எதுக்கு விரயம்?
அது அது வாங்கும், அதான் 12 வாங்க
வாங்கினாலும் நமக்கு அது வந்து நாளைக்கு அப்போ என்னன்னா நம்ம குழந்தைங்க பேரில் சொத்து வாங்குறீங்க, இது மனைவி பேரில் வாங்கக்கூடாது,
வாங்குறது இல்லை. ம். ஏன்னா அது நீச்சல்.
அங்கேயும் நீசமாக இருக்கு. இப்போ இந்த மாதிரி இருக்கிறவங்க தான் மனைவி மேலே பண்ணிட்டோ இல்லை வாழ்க்கை துணை மேலே, இப்போ கணவன் மேலே பண்ணிட்டோ அதன் மூலயமா இவங்க பாதிக்கப்படும்.
ம். ஓகே. இது வந்து 3ஆம் பாதத்துக்கு தான்.
ஆமாம், இப்போ ஓரளவுக்கு தெளிவாக புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன்.
நல்லாவே புரியுது.
நல்லா
நல்லாவே புரியுது. சூப்பரா. அதாவது இது வந்து விஷயம் சொல்ற மாதிரி இல்லாம கிளாஸ் மாதிரி தான் இருக்கு. கிளாஸ் மாதிரி தான் அம்மா வந்து சொல்றாங்க.
கிளாஸ் மாதிரி தான் இருக்குது. அதுக்காக கிளாஸே எடுக்கிறேன்.
நீங்க அதுக்காக வந்து அம்மா கிளாஸ் தான் எடுப்பாங்க அப்படின்னு இல்லை. அவங்க வந்து ஜாதகம் பார்த்து இப்போ சொன்னாங்க இல்லையா, நான் நிறைய பேருக்கு பார்த்துருக்கேன், இது பண்ணுங்க அப்படின்னு. அவங்க நிறைய ஜாதகம் பார்ப்பாங்க. ஜாதகம் நீங்க தனிப்பட்ட முறையில பார்க்கணும். இப்போ இவங்க சொல்ற மாதிரி எனக்கு எல்லாமே இருக்கு, நான் இந்த மாதிரி நம்ம நேரில் ஓகே, வடபழனி ஆஃபீஸ்.
நேரில் பார்க்கணும்னு சொல்லி நேரில் பார்க்குறதா இருந்தாலும் வடபழனி.
ஓகே, லாஸ்ட்டாக வந்து சொல்லும் போது நீங்கள் சொல்லிடுங்க அந்த அட்ரஸ்லாம். இப்போ வந்து
சனி பகவானுடைய நட்சத்திரம் 4ஆம் பாதம்.
நாலாம் பாதம்.
சரிங்களா? இப்போ 4ஆம் பாதத்தில் பிறந்தால் விருச்சிகத்துக்கு வந்துடும். இங்கே சனி செவ்வாய் பகையா,
ம்.
இவங்களுக்கு கொஞ்சம் அந்த போராட்டமான ஒரு குணம், கஷ்டப்பட்டு வாழ்க்கையில் ஒரு முன்னுக்கு வருவாங்க. ஏன்னா அவங்களுக்கு வந்து இந்த விருச்சகம் அப்படிங்கிறப்ப செவ்வாயோடைய இது வர்றதுனால என்னதான் உழைப்பு அதிகமாக இருக்கும், ஆனாலும் ஒரே மாதிரியான வேலையை செஞ்சுக்கிட்டு இருப்பாங்க.
ம். ம்.
2, 6, 10 நல்லா இருக்கு. அப்போ வேலை நல்லா இருக்கும், உழைப்பு நல்லா இருக்கும், உடல் உழைப்பான வேலையை தான் விரும்புவாங்க.
ம். சனியா.
ஒரு சிலருக்கு ஈஸியான வேலை கிடைக்கும், போக மாட்டாங்க.
ம்.
அதெல்லாம் முடியாது, நான் கஷ்டப்பட்டு தான் வேலை செய்யணும். இன்றைய காலத்தில் அப்படி யாரும் இல்லை, இருந்தாலும் இருக்காங்க இல்லையா, இன்னும் நிறைய இருக்காங்க இல்லையா.
ஓகே. சில பேர்
இப்போ 2, 6, 10, 2, 6, 10 நல்லா இருக்கு.
ஆச்சு.
அப்போ 3, 7, 11 இவங்களுக்கு நல்லா இருக்கு. ஆனால் இவங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா 4, 8, 12 நீசமாக இருக்கும், இல்லாதது 1, 5, 9 வரும். இப்போ இந்த 2, 6, 10, 3, 7, 11 இதெல்லாம் செயல்படும் போது என்னென்னா இந்த 1, 5, 9ஆம் பாவம் அப்படிங்கிறது நமக்கு செயல்படாது.
ம். ஓகே. இது ஃபுல்லா.
இப்போ பூர்வீக சொத்தை அனுபவிக்க முடியாது. ஏன்னா செவ்வாய் சொத்து, அப்பா சொத்து வராது, அப்பா சொத்துக்கு சண்டைக்கு நிற்கணும்.
ம். ம்.
சொத்தை இழந்துடணும். சம்பாதிச்சு கடன் வாங்கி சொத்தை வாங்கினா, கடன் வாங்கி சொத்தை வாங்கினா விரையும்.
விரயம்.
நம்ம தேவைக்கு நம்ம போட்டு வச்சுக்கலாம்.
ஓ, அது பரவாயில்ல தானே.
இது பரவாயில்லைங்கிறீங்களா?
வருமானம் இல்லாம வருது, இதுவும் இருக்கு, லாபஸ்தானமும் இருக்கு.
ஆட்சியாகவும் இருக்கு.
பரவாயில்ல தானே. நானே சொல்லிடுறேன்.
அவங்கள கேட்டால் தானே தெரியுங்கிறீங்களா?
யாராவது எல்லாம் இல்லாம பரவாயில்ல பரவாயில்ல.
இது என்னென்னா, இது வந்து பிறக்கும்போது இருக்கக்கூடிய திசை.
ம்.
இப்போ சனி திசை 19 வருஷம்.
ம்.
ஒரு குழந்தை 4ஆம் பாதத்தில் பிறந்தா கடைசி கடைசி ஒரு 4.5 வருஷம் தான் இந்த 4ஆம் பாதத்தில் இந்த திசை நடக்கும்.
ம். ம்.
இந்த 4.5 ஆண்டு காலம் தான் இது வேலை செய்யும். இப்போ அவர் ஏதாவது சம்பாதிக்க போவாரா?
ம். இல்ல.
சம்பாதிக்க போவாரா?
ம்.
சொத்து வாங்குவாரா?
இல்ல. இல்ல.
ஜாலியாக சந்தோஷமாக படிப்பார், நல்லா ஜாலியாக இருப்பார்.
ஜாலியா இருக்கு.
இவ்வளோதான். இதுதான் விஷயம். ஏதாவது சாமி கும்பிடுவாரா? வெளிநாடு போவாரா?
இல்ல.
அவ்வளோதான். அடுத்த திசை மாறும்போது இது எல்லாமே அப்படியே மாறி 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 அவங்களுடைய வாழ்க்கையில் அடுத்தடுத்து கொடுத்துக்கிட்டே வரும்.
ம். மாற்றம். ம். ஓகே.
இப்போ 2000 பார்த்தீங்கன்னா என்றைக்கு இருந்தாலும் அவன் சம்பாதிப்பான்,
ம். ஓகே.
வேலைக்கு போயிடுவான், நல்லா சம்பாதிப்பான். ஆனால் எப்போ அப்படிங்கிறத தசா புத்தி வச்சு முடிவு பண்ணுறது.
அதுதான் அது வச்சு.
இப்போ புரியுதுங்களா?
ஓகே, சூப்பர். நல்லா புரியுது. அந்த தசாபுத்தி வச்சு தான் அவங்களோட அந்த இது
இப்போ குழந்தை பிறந்தோடனே பூச அனுசு உத்திரட்டாதி 4ஆம் பாதத்தில் பிறந்தா அவனை போய் வேலை செய்யணும் செய்வானா? அவன் இப்போ பிறந்த குழந்தை என்ன வேலை செய்யும்?
கரெக்டாக அந்த தசாபுத்தியில் அவங்க ஏஜை பேஸ் பண்ணி.
அந்த மாதிரி அந்த 4.5 வருஷம் அதுதான் வயசு. அடுத்தது என்ன தேவை, அவங்களுடைய கர்மா என்ன, அவங்களுடைய தசை என்ன அப்படிங்கிறத பார்த்தா தான் நம்ம எல்லாமே நமக்கு வந்து கிளியரன்ஸாக நம்ம எடுத்துக்கலாம்.
ம். அதை பார்த்து எடுத்துக்கலாம். ஓகே.
ஒரு குழந்தை படிக்க வைக்கிறோம்னு வச்சுக்கோங்க.
ம்.
இப்போ அவன் படிக்க வச்சுட்டு இருக்கான். இப்போ இந்த சனி திசையில் அவன் படிச்சுட்டு இருக்கான். இப்போ கடைசி வருஷம் படிச்சுட்டு இருக்கான்.
ம்.
இப்போ 2 6 10 சூப்பராக இருக்குது.
ம்.
இப்போ இந்த 2 6 10க்கு உண்டான வேலையை அவனை படிக்க வச்சுக்கோங்க.
ம்.
அடுத்து வரக்கூடிய திசையை 2 6 10 நமக்கு கொடுக்குது.
ம்.
சூப்பர். அடுத்து ஒரு 4 4 ஒரு சனி திசை முடிஞ்சது, புதன் திசை வருமா
இல்லை, எனக்கு தசாபுத்தி அந்த கால்குலேஷன் தெரியும்.
தெரிஞ்சு வச்சுக்கோங்க. அடுத்தது புதன் தான் வரும்.
ஓகே.
புதன் 17 வருஷம்.
ம்.
அந்த புதன் வந்து முதல் பாதம் எந்த நட்சத்திரத்திலிருந்து திசை நடத்துகிறாரோ அது இதுக்கு சம்மந்தப்பட்டுச்சுன்னா கண்டிப்பாக அவன் படித்தோன்னே வேலைக்கு போயிடுவான்.
ம்.
இல்லைன்னா 4 வருஷம் வேலைக்கு போக மாட்டான்.
ஓகே. சூப்பர். சூப்பர். அப்போ இன்னும் இதில் பார்க்கும்போது ஜாதகத்தை பார்க்கும்போது இன்னும் துல்லியமாக தெரிஞ்சு இது பண்ணிக்கலாம்.
ஆமாம்,
Okay, super. இப்போ இது வந்து சனிக்கு உண்டானது எல்லாத்தையுமே 4 பாதம் எல்லாம் சொல்லிட்டீங்க. இன்னும் புதன் மற்ற எல்லா கிரகமும் பார்த்துட்டோம்.
அவ்வளோதான். புதன் எல்லா கிரகமும் முடிச்சாச்சு.
ஓகே.
கேது, சுக்கிரன், சூரியன், சந்திரன்.